அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உன் ரசிகர்களுக்கு எல்லாமே நீதான் தலைவா. எங்களின் பார்வைக்கு காட்சி நீ தலைவா. எங்களின் பேச்சுக்கு செவிகள் நீ தலைவா. எங்களின் மூச்சு காற்றும் நீதான் தலைவா. எங்களின் வாழ்க்கையே என்றும் நீதான் தலைவா. எங்கள் மனதின் சத்தம் நீதான் தலைவா. எங்கள் உலகில் நித்தம் நீதான் தலைவா. எங்களின் தனிமைக்கு துணையும் நீதான் தலைவா. எங்களின் இனிமைக்கு இணையும் நீதான் தலைவா. எங்களின் கனவுக்கு உறவும் நீ தலைவா. எங்களின் நினைவுக்கு உணவும் நீ தலைவா. எங்களின் கவிதையின் பல்லவி நீ தலைவா. எங்களின் பாதையில் பகலும் நீ தலைவா. எங்களின் சிரிப்பின் சொந்தம் நீதான் தலைவா. எங்களின் பிறப்பின் அர்த்தமும் நீதான் தலைவா. எங்கள் மூளையின் செல்களும் நீதான் தலைவா. எங்களின் முழுமை சொல்களும் நீதான் தலைவா. எங்களின் முதலாம் தலைவனும் நீதான் தலைவா. எங்களின் முன்னாள் கடவுளும் நீதான் தலைவா. எங்களின் பாட்ஷா முத்தும் நீ தலைவா. எங்களின் ஆயில் சொத்தும் நீதான் தலைவா. என்றும் ஸ்டைலில் நீதான் தலைவா. எங்கள் சூப்பர் ஸ்டாரும் நீதான் தலைவா. எங்களின் உணர்வில் லவ் லவ் நீதான் தலைவா. எங்கள் உயிரின் லப்டப் நீதான் தலைவா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.